பிரச்சனை என்றால் பத்ரகாளி ஆகிவிடுவார் சௌமியா. தர்மபுரியில் அன்புமணி பரப்புரை. பெண்களுக்கு பிரச்சனை என்றால் சௌமியா பத்ரகாளியாக மாறிவிடுவார். பெண்களுக்காக சௌமியா நிற்பார். நியாயம் கிடைக்கும் வரை ஓயமாட்டார். மக்களுக்காக ஐநா மன்றத்தில் குரல் கொடுத்த சௌமியா நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்க மாட்டாரா? தர்மபுரியில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பரப்புரை. தர்மபுரி நாடாளுமன்றம் தொகுதியில் பாமக சார்பில் போட்டியிடுறாங்க சௌமியா அன்புமணி ராமதாஸ். இவங்களை ஆதரித்து அன்புமணி அவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காரு. அப்போது பிரச்சாரத்தின் போது அவர் சொல்கிறாரு, பெண்களுக்கு ஒரு பிரச்சனைனா சௌமியா பத்ரகாளியாக மாறிவிடுவார், பெண்களுக்கான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பார். அப்போது நாடாளுமன்றத்தில் பெண்களுக்காக போராட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதாவது இது வரைக்கும் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு நிறைய இடங்களில் அவங்களோட உரிமைகள் பறி போயிருக்கு, வன்கொடுமைகள் நடக்குது. இதை பற்றி சௌமியா அன்புமணி ராமதாஸ் இது வரைக்கும் என்னென்ன போராட்டங்கள் மேற்கொண்டு இருக்காங்க, என்னென்ன குரல்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.